அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்ந்து குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லாஹ் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறான் என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்து சொல்லுகிறான் என்றால், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை போன்று அவனும் சொல்லுகிறானா என்றால் அப்படி அல்ல. அல்லாஹ் ஸலவாத்து சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகின்றான். வானவர்கள் அந்த நபிக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். எனவே மோமின்களாகிய நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள், அதாவது பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த நபி என்ற வகையில் நபிக்கு பிரார்த்தனை என்பது கண்ட கண்ட மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய இறுதி தூதருக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்று குறுகிய ஸலவாத்தாவது இவ்வாறு செய்ய வேண்டும். ஏனைய மோமீன்களுக்கு செய்வதை போன்று அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவாயாக, அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக என்று நாங்கள் செய்ய முடியாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து என்பது ஆதாரபூர்வமாக வந்த ஸலவாத்தை தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதற்காக நாங்கள் நற்கூலி வழங்கப்படுவோம்.